அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதும் கேட்டுக்கொண்டிருப்பதும் உங்கள் Kings money maker YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எப்படிப்பட்ட வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூபரை பற்றின வீடியோ. அந்த யூடியூபர் ஏன் தேவையில்லாமல் மற்ற கம்பெனிகளை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா எந்த ஒரு உண்மைத்தன்மையும் தெரியாமல் நாம் ஒரு பொதுவில் பொது வாழ்வில் பொதுவாக ஒரு வீடியோ அப்லோட் செய்யக்கூடாது. உன்னுடைய யூடியூப் வியூவர்ஸ் அதிகமாகணும், சப்ஸ்கிரைபர் அதிகமாகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக எதுவேனும் செய்வியா? அந்த நபர் யார்? அந்த நபர் பேசின விதம் என்ன? அவருடைய ஃபோட்டோ, அவர் என்ன பேசியிருக்காரு, எதை பற்றி பேசியிருக்காருங்கிறத நாம் இன்றைக்கி விரிவாக வீடியோடைய ப்ரூஃபோட ஃபோட்டோவோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, யூடியூபர்ஸ் நாம் எல்லாம் ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சால் மட்டுமே நாம் அதை பற்றி பேச வேண்டும். உண்மைத்தன்மை தெரியாமல் அதை பற்றி அவதூறு பேச்சு, தவறான தகவல் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கக்கூடாது. அப்படி பண்ணினால் உங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்கான விஷயங்கள் இருக்குது. இதை நான் நம்முடைய நிறுவனத்திற்கு கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த மாதிரி நபர்கள் நபர்களை விட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா எல்லா கம்பெனியுமே காரி காரி துப்பிக்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன பிழப்பு, வேறு பிழைப்பே கிடையாதா? இதான் உன் பிழைப்பா? நீ உண்மையை பேசு, ஒத்துக்கலாம். நியாயமாக பேசு, ஏற்றுக்கலாம். உண்மையே தெரியாமல், நடப்பதே தெரியாமல் கண்மூடித்தனமாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீ இந்த வீடியோ போட்டுக்கிற, நீ என்ன சாதிக்க போகிற? என்ன சாதிச்ச? ஒரு குறை பற்றி பேசணுன்னா அந்த குறை இருக்கணும். அந்த நிறுவனத்தை பற்றி ஒரு குறை சொல்கிறீன்னா அந்த குறை இருந்தால் நியாயம், இல்லை என்றால் அநியாயம். நீ பண்ணுவதெல்லாம் உனக்கு நன்றாக இருக்கிறதா? அந்த நபரை பற்றின ஃபோட்டோ, வீடியோ, அவர் பேசின விதம் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன்.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நண்பர்களே, இந்த நம்பர் தான் எஸ்பிஐ பற்றி தெரியாமல் அவதூறு பேச்சு பேசுகிற நபர். இந்த நம்பர் போட்ட வீடியோ தான் நான் பார்த்தேன். அதோடைய வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அவர் என்ன பேசியிருக்கார், அவர் அவர் எதுக்காக பேசினாரோ அந்த விஷயத்தை பேசிட்டு போக வேண்டியது தானே யூடியூப்பில். ஏன் தேவையாமல் தேவையில்லாமல் மற்ற கம்பெனியை பற்றி பேச வேண்டும்?
எப்படி?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
அந்த யூடியூபர் அப்படி என்ன தான் ஆணையை புடுங்கினார்னு பார்க்கலாம் வாங்க.
அப்புறம் போர்க்காட் பிரச்சனையாயிருச்சு. அப்புறம் எஸ்பிஓ ஜாப்பு, இன்னும் நிறையா அது நிறைய நிறுவனம் எல்லாம் போயிட்டாங்களா. ஆனா எங்க
எல்லாம் ஒரு பொழப்பு.
கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு பிழைப்பா? இந்த மாதிரி பிழைக்கிறதுக்கு வீட்டில் அமைதியாக இருந்துடலாம். தேவையில்லாமல் நிறுவனத்தை பற்றி குறை சொல்வதை விட்டுட்டு யோக்கியமாக வீடியோ போட கற்றுக்குங்க நண்பரே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நபர்கள் போட வீடியோனால புதுசாக வர்றவங்க இல்லை புதுசாக சேர்ந்துருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சம் உண்டாகுது. யாரும் எதற்கும் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு நாதாரித்தனமான ஒரு வீடியோ போடுற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அதை கண்டு அஞ்ச வேண்டாம். என்றைக்கும் உண்மை பொய்யாகாது, பொய் என்றைக்கும் உண்மையாகாது. நண்பர்களே, தயவுசெய்து இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் மூலியமாக தக்க பதிலடி அடிங்கள். இல்லைன்னா எல்லாருமே சேர்ந்து இந்த நபருக்கு ரிப்போர்ட் அடிங்க. ரிப்போர்ட் அடிச்சிங்கன்னா அவருடைய யூடியூப்பு வந்து அவர் தொடர்ந்து இந்த மாதிரி பொய்யான ஒரு பொய்யனாக இருந்து பொய் பேசிகிட்டே இருக்க முடியாது. அதனால் எல்லோரும் சேர்ந்து இந்த சேனலுக்கு ரிப்போர்ட் அடிங்க, ஹைட் பண்ணிவிடுங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த வகையிலையும் அந்த ஆளை வந்து முன்னேறக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி தவறான ஒரு வதந்தியை பரப்புகிறப்ப இந்த மாதிரி மனிதர்கள்லாம் நாட்டில் இருக்கிறதே வேஸ்ட். அதனால் எல்லாருமே ரிப்போர்ட் அடிச்சு விடுங்க, நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kings Moneymaker YouTube channel.